கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழைப் போலவே தமிழரின் பாரம்பரியமும் வாழ்வியலும் உலகத்தினர் வியந்து கொண்டாடும் வகையில் அமைந்துள்ளன. களத்து மேட்டில் கால் கடுக்க நின்று உழைத்து உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவளிக்கும் விவசாயிகளின் வாழ்வியலை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக பொங்கல் பண்டிகை அமைந்துள்ளது. நவீன தொழில்நுட்பங்களை விரல் நுனியில் வைத்திருக்கும் இளைஞர்களுக்கு கிராமங்களின் அழகும் ஜல்லிக்கட்டு காளைகளின் முக்கியத்துவமும் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பார்ப்பதற்கே பயம் காட்டும் ஜல்லிக்கட்டு காளைகளை அருகில் நின்று பார்ப்பதற்கும் அவற்றின் வளர்ப்பு முறைகளை தெரிந்து கொள்வதற்கும் இளைஞர்களுக்கு கல்லூரிகள் களம் அமைத்து கொடுத்திருந்தன. உணவின் தேடலுக்காக சுற்றித் திரியும் இளைஞர்கள் பாரம்பரிய உடையணிந்து உழவர்களின் அறுவடை திருவிழாவை உற்சாகத்துடன் கொண்டாடினர். உற்சாகத்தின் மிகுதியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர் நடனமாடியும் குலவையிட்டும் பொங்கல் விழாவை ஒரு திருவிழாவாகவே மாற்றி காட்டினர். உலகின் வேறெங்கும் இல்லாத வகையில் கால்நடைகளை மகிழ்ந்து கொண்டாடும் பாரம்பரியத்தை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பினை பொங்கல் விழா உருவாக்கியுள்ளதாக இளைஞர்கள் தெரிவித்தனர். தித்திக்கும் பொங்கலைப் போலவே பொங்கல் விழாவும் சமத்துவ பொங்கலாக, சந்தோஷ பொங்கலாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.